ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு வந்து பார்க்குறீங்க. என்னன்னே தெரியலங்க. மல்லி எதில் கை வச்சாலும் அவங்களுக்கு தோல்வியாகவே வந்துட்டுருக்கு. அவங்க எந்த அடி எடுத்து வச்சாலும் அதுக்கு யாராச்சும் ஒருத்தர் முட்டுக்கட்டை போட்டுறாங்க. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறதுக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போயிடுது. என்னவோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டத்து மேலே கஷ்டமாக வருது. ஆனால் நீங்கள் வேணால் பாருங்க, கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கப்புறம் அந்த ராஜேஸ்வரியும் ரந்தியாவும் உருட்டி உருட்டி புரட்டி புரட்டி எடுத்து அவங்கள நடு தெருவில் நிறுத்தல. அதுக்கப்புறம் மல்லி பேரும் மல்லியே கிடையாதுங்க. அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நாள் நடக்க தான் போகுது. இப்போ என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பாவும் மல்லி வந்துக்கிட்டு எப்போவும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து கொஞ்சம் பூஸ்டப் ஆகணும் இல்லையா, அதாவது ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கூடாது அப்படின்றதுக்காக எப்போவுமே அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணி ஒரு டான்ஸோ ஒரு சிங்கிங்கோ ஏதோ ஒன்று பண்ணி அவங்கள பூஸ்டப் பண்ணி அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கு. அது பார்த்து அந்த ராஜேஸ்வரிக்கு வயிறு எரியுது. ஏம்மா ராஜேஸ்வரி இப்படியெல்லாம் இருக்க, ஐயோ சே முடியலப்பா, ஏன் தான் இப்படி இருக்கியோ. எப்பவுமே குழந்தைங்களை அரவணைக்க தெரியலனாலும் அவங்கள அரவணைக்கிறவங்களாச்சும் பத்திரமா பார்த்துக்க சொல்லணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்க, உனக்கு ஏது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்டலான்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்களுடைய கேரக்டர் அவ்வளோ. அதுவும் இல்லாமல் நம்மளை ஏதாச்சும் ஒன்று திட்டி விட்ருவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு நினைக்க தோணுது. அதுக்கப்புறம் உன்னை எப்போ பார்த்தாலும் நல்ல பேரோடய இருக்குல்ல, அதனால தான் அந்த மல்லி கூட சேர்ந்துட்டு எல்லாரையும் உயிரை வாங்கிட்டு இருக்க. இப்போ பாரு உன்னை என்ன பண்ணுற, நான் பண்ணுற இதில் இதுக்கு மேலே அந்த மல்லி கூட நீ சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறா. அது என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறாங்க இல்லையா, அதை வந்து ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து தான் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி அடடா அது க்ரோர்ஸ் கணக்கில் வியூஸ் போயிட்டு இருக்கு. என்னடா இது இவ்வளோ வியூஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு கவலையா இருக்கு. அது என்னன்னா, ஸ்கூல் படிக்கிற பசங்க, அதாவது அந்த வெண்பா படிக்கிற ஸ்கூல்ல வந்து யாரும் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அந்த மாதிரி எதுலுமே இருக்கக்கூடாது, சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஏன்னா படிக்கிற பசங்களோட இமேஜ் ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் மீறி இவங்க போஸ்ட் போட்டு வச்சிருக்கிறத பார்த்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிற ரெண்டு பேரையும் வர சொல்றாங்க. வெண்பாவோட வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இது யார் பண்ணாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் என்ன பண்றது, இது யாரும் ஒருத்தர் பண்ண சதி வேலைதான் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு தெரிஞ்சிச்சு. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறதுக்குள்ள பெரிய பிரச்சனையாது. என்ன சார், படிக்கிற புள்ளைய வந்து படிக்க விடாம ரீல்ஸ் எடு, அப்படி பண்ணி இப்படி பண்ணி சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உயிரை வாங்குறீங்களா? இந்த ஸ்கூலுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, அதையெல்லாம் மீறி வந்து நீங்க இப்படி பண்றது எனக்கு சத்தியமா பிடிக்கவே இல்லை. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? நாங்கள் ஏற்கனவே அப்ளிகேஷன் போடுறப்பவே இந்த இதுவெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் அதில் போட்டிருக்கோம், அதெல்லாம் படித்து பார்த்தேன்னா சைன் பண்ணுறீங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ சாரி மேம், இது எப்படி நடந்துச்சுனே தெரியல அப்படி இப்படின்னு சொல்ல, நீங்களே வேணா பாருங்க, இந்த வீடியோ வந்து க்ரோர்ஸ் கணக்கில் போயிருக்கு வியூஸ், இத்தனைக்கும் காலையில் தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணால் மற்ற பசங்களும் இவளால் கெட்டு போக மாட்டாங்க, என்ன நிச்சயம் அப்படி சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு நம்ம விஜய். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கோவத்தில் இருக்காரு, அப்படி வெட்டி போட்டுடலான்னு வந்து கோவம் அந்த மல்லியை அந்த அளவுக்கு கோவம் வருது.
அதுக்கப்புறம் சாரி மேடம் சாரி மேடம் சொல்லி ரெண்டு பேரும் காலில் விழாத குறைய கெஞ்சி, இதுதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேலே நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ இல்லை இந்த ஸ்கூலில் இருக்கிற யார் வந்து ரீல்ஸ் போடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க, அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போலீஸில் தள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஏறிக்கிச்சு இந்த விஜய்க்கு கொத்துறாரு பாருங்க. அப்பா பாப்பா அவர் கத்த கத்துற காதுலயே ரத்தம் வந்துடும் போல அந்த அளவுக்கு கத்திட்டு இருக்காரு மல்லியை பிடிச்சி. இப்படி எல்லாம் பண்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டு இருக்காங்க. வெண்பாவை எந்த திட்டும் திட்டல, ஏன்னா அவள் வந்து சின்ன குழந்தை, அவளுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இனிமே அந்த மல்லி கூட சேர்றத உன்னை பார்த்தேன் வெண்பா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாரு வெண்பாவையும். வெண்பா என்னதான் இருந்தாலும் மல்லியம்மா மல்லியம்மான்னு மல்லி கூட தான் சுத்திட்டு இருக்க அப்புறம் அது தெரிஞ்சு ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியல விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அட்வைஸை போட்டு விட்டு அடுத்து என்ன நடக்க போகுது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் மல்லி சீரியல்ல அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.